எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, கார சட்னி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு இட்லி பொடி. இதுதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மொத்தம் ஏழு இட்லி வச்சுருக்காங்க. இந்த ஏழு இட்லியுமே என்னால் சாப்பிட முடியுமா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு ஒரு இட்லியை எடுத்து அப்படியே இந்த கார சட்னியில் லைட்டாக தொட்டு அப்படி எடுத்து அட்டகாசமாக இருக்குது மக்களே. இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி கரெக்டா? எனக்கு தக்காளி சட்னி ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். செம்மையாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். சட்னி நல்லா இருந்தால் நம்ம எவ்வளோ இட்லி வேணாலும் சாப்பிட்லாம். அருமையாக இருக்குது. என்னென்ன போட்ட இதில் சட்னியில்?
வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு.
ம் பார்த்துக்கோங்க, ஒரு இட்லி சாப்பிட்ட மக்களே. அடுத்தது இந்த பூண்டு பொடியில் லைட்டாக அப்படி தொட்டு சாப்பிடுவோம். அட்டகாசமாக இருக்கு மக்களே. பொடி செம்மையாக இருக்குது. ஆஹா, அருமை. என்றைக்கும் போல் இன்றைக்குமே செம்மையாக செஞ்சுருக்காங்க. என்னுடைய சேனல் பேஜில் இதுதான் நான் இட்லி போடுற முதல் வீடியோவா இல்லை ரெண்டாவது வீடியோவா? இதுக்கு முன்னாடி இட்லி சாப்பிட்ட வீடியோ போட்டதில்ல
நாளைக்கு இடியாப்பம் தான்.
மக்களே. என்னுடைய சேனல் பேஜ்லேயே இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமு இட்லி வீடியோ போடுறேன். பார்த்துக்கோங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டேன், அருமையாக இருக்குது. அடுத்தது மூணாவது இட்லி பார்த்துக்கோங்க. அதுவும் இந்த தக்காளி சட்னியும் அப்படியே இந்த கிரேவியில் அப்படி தொட்டு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கு மக்களே. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அட்டகாசம். ம் இட்லி பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து ரொம்ப பெருசு கிடையாது, நார்மல் சைஸ் தான். நல்லாயிருக்கு, தரமாக இருக்குது. இந்த சட்னியும் இந்த பொடியும் பார்த்தீங்கன்னா தோசைக்கு அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. மூணு இட்லி சாப்பிட்டுட்டேன் பாருங்க. அடுத்தது நாலாவது இட்லி. இலை தான் மக்களே, இலை எங்கள் வீட்டில் தீர்ந்துருச்சு. அதனால ஒரு சின்ன இலையில வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த சட்னியோட இதில் வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது மக்களே. எங்கள் வீட்டில் சாம்பார் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் தான் இல்லை பரவாயில்ல டைம் ஆயிடுச்சு, சட்னி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் மக்களே. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம வீட்டில் வைக்கிற இட்லி சட்னிக்கெலாம் இந்த கடை இட்லி சட்னிலாம் ஈடே ஆகாது மக்களே. நம்ம என்ன தான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலுமே வீட்டில் செய்கிற அளவுக்கு ஈடாகாது மக்களே. உங்களுக்கு இட்லி பிடிக்குமா இல்லை தோசை பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் மக்களே. பொட்டுக்கடலை இது ஏதோ போட்டு அரைச்சிருக்காங்க, நல்லா இருக்கு மக்களே சாப்பிட்றதுக்கு. அருமை. பாருங்க, அஞ்சு இட்லி அஞ்சு இட்லி சாப்பிட்டுட்டேன். ஆறாவது இட்லி இப்போ சாப்பிட போகிறேன். இட்லி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு இல்லை மக்களே, நார்மல் சைஸ் தான். பத்தாவதுக்கு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த அஜினோமோட்டோ இந்த மாதிரி ஏதோ ஏதோ கலப்பாங்க. அது நம்மளால் அதிகமாக சாப்பிடவே முடியாது. இது வீட்டிலே செஞ்சதுனால எதுவுமே கலக்கலை, அதனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, நல்லாயிருக்கு. பாருங்க மக்களே, ஆறு இட்லி, ஆறாவது இட்லி மக்களே பார்த்துக்கோங்க. பாருங்க மக்களே, சட்னி வச்சுக்கிட்டேன். ரெண்டு போதும், கொஞ்சம் போதும் லைட்டாக.
பொடி
பாருங்க மக்களே, மூணு இட்லி மூணு இட்லி இருக்கு பாருங்க,
பொடி சாயங்காலத்துக்கு அரைக்கணும்.
பார்த்துக்கோங்க. பொடியும் வச்சுட்டாங்க, சட்னியும் வச்சுட்டாங்க. இப்போ ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. அப்போ மொத்தம் எட்டு இட்லி மக்களே.
எட்டு இட்லி,
ம்
ஒம்பது இட்லி மொத்தம்.
சாரி, மொத்தம் ஒம்பது இட்லி. இப்போ நான் சாப்பிட்றது ஏழாவது இட்லி. எனக்கு இந்த பொடி வச்சு சாப்பிட்றத விட இந்த சட்னி வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனாலும் பொடியும் செம்மையாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம என்ன தான் கடையில் சாப்பிட்டாலும் சரி, வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஈடாகாது. பார்த்துக்கோங்க. ஏழு இட்லி முடிச்சிட்ட மக்களே. எட்டாவது இட்லி, எட்டாவது இட்லி அப்படியே சட்னியில் தொட்டு, அப்படி பொடியில் தொட்டு, அருமை மக்களே. இதுவே சட்னி நல்லா இல்லைன்னா, இல்லை நான் கடையிலலாம் சாப்பிட்டேன்னா அதிகமாக நாலு இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்டேன் மக்களே, அதுதான் உண்மை. ஆனால் மூணு இட்லி ஒரு வடை அவ்வளோதான் நமக்கு கடையிலலாம் சாப்பிட்டா டிஃபனு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்சதுனால ஒம்பது இட்லி சாப்பிட்ருக்கேன். காரணம் என்னென்னா டேஸ்ட்டு, இன்னொன்று கடையில் வந்து ஏகப்பட்ட கலப் கலப்படம், அதுதான் அதுக்கு முக்கிய காரணம். வீட்டில் எதுவுமே இந்த மாதிரி கலப்படம் இல்லாததுனால நம்மளால் அதிகமாக சாப்பிட முடியுது.
எட்டு இட்லி சாப்பிட்டு முடிச்சிட்டேன் மக்களே. லாஸ்ட் இட்லி மக்களே, பார்த்துக்கோங்க. அருமை, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. நேற்று எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாங்க மக்களே, நாளைக்கு நம்ம வீட்டில் இட்லி அப்படின்ட்டு. அதே மாதிரி நேற்று இட்லி செஞ்சு கொடுத்துட்டாங்க. சிலிண்டர் நான் வந்து எடுத்து போடுறேன். அது பாருங்கள் மக்களே, ஒம்பது இட்லியும் சாப்பிட்டேன். அருமையான சாப்பாடு. இட்லி எங்கள் வீட்டில் இன்றைக்கி அல்டிமேட்டாக இருந்துச்சு மக்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.